ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து நல்லா ரோஸ்ட் வந்து பண்ணிட்டாரு kamruddin அண்ட் பார்வதியை. விஜய் சேதுபதி வந்து பேசி முடிச்சதுக்கு அடுத்த நிமிஷமே வந்து kamruddin வந்து பார்வதியை வந்து கூப்பிட்டு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம முடிச்சுக்கலாம், அதாவது நம்ம எதுனாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம், இப்போ பேச வேண்டாம், நம்ம பேசிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். பார்வதி மூஞ்சி அப்படியே வந்து மாறிடுச்சு. நீ வந்து ஒன்று ஆன் அண்ட் ஆஃப் பண்ற மாதிரி பண்ற, ஒன்று ஆன் பண்ணிட்டு வர ஆஃப் பண்ணிட்டு போற, அந்த மாதிரி ஒன்று இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி கண்ணில் அப்படியே வந்து தண்ணி வருது. kamruddin வந்து சொல்றாரு, நீயாவது நான் சொல்றதை வந்து புரிஞ்சுக்கோ, எதனாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு பேச வேணாம்னு சொன்னேனோ. பார்வதி சொன்னதுக்கப்புறம் சரி நான் வந்து திங்க் பண்றேன், I have to think, நான் ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்றேன், சாப்பிட்டு நான் வந்து திங்க் பண்ணிட்டு நான் எதுனாலும் நான் சொல்றேன், இப்போதைக்கு என்னை தனியா விடு அப்படின்ற மாதிரி kamruddin வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. சாண்ட்ராவுமே இதை வந்து சொல்லியிருந்தாங்க, kamruddin வந்து உனக்காக வந்து எங்கேயுமே நிக்க மாட்டாங்க அப்படின்னு பார்வதி கிட்ட. அது மட்டும் இல்லாம ஒரு வாரம் இங்க இருக்காரு, ஒரு வாரம் அங்க இருக்காரு, மனசு மாறிக்கிட்டே இருக்காரு. ஸோ நீ வந்து சூஸ் பண்ற ஆளை வந்து பார்த்து சூஸ் பண்ணு, அந்த மாதிரி வந்து பார்வதி வந்து பார்வதி கிட்ட சாண்ட்ராவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அமித் வந்து பாவம், அமித்தோட கேப்டன்சி வந்து நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அமித் வந்து பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நிறைய வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய திட்டு வாங்கினதுக்கு பார்வதி அண்ட் கமருதீனால வினோத்தும் அமித்துன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து திட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து அமித் வந்து கேமரா முன்னாடி வந்துட்டு அவங்க பொண்ணு இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ நாங்கள் டாஸ்க் நடக்கிறப்பயே நாங்கள் நினச்சோம் இந்த மாதிரி அவங்க பொண்ணு பாவம் பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து கேமரா கிட்ட வந்து அமித் வந்து பேசியிருப்பாரு, இந்த மாதிரி நான் வந்து அப்பா வந்து நீ ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ணா டீச்சர் திட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் விஜய் சேதுபதி சார் வந்து எங்களை திட்டியிருக்காரு, அப்பா ரொம்ப ஹாப்பி, நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது அப்படின்னு அமித் வந்து ஸ்வீட்டா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசினாரு. ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு கேம் பிளேயா இருந்தாலும் நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை பார்க்குறப்ப திட்டு வாங்குறப்ப நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க ஒய்ஃபோ இல்லை பிள்ளைங்களோ பார்த்தா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் it's a game, அது வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அமித்துமே அழகா வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ kamruddin வந்து மறுபடியும் வந்து பார்வதி கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு டைம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, அடுத்து வேண்டாம் அப்படின்றாரு. ஸோ அடுத்தடுத்து என்ன அப்படின்றது நமக்கு மண்டே தான் வந்து தெரியும் டாஸ்க் போறப்ப. ஸோ நம்ம லைவ்ல அப்டேட் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.